மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இன்று நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவனத் தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் திரு மகாராஜன் அவர்களின் ஆணைக்கிணங்க சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியில் சுதந்திர போராட்ட சுத்த வீரன் தென்பாண்டி சிங்கம் கரியான் வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களின் இருநூற்று இருபத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற அரசு விழாவில் கலந்து கொண்டு புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நேதாஜி சுபாஷ் சேனை மாநில செயலாளர் திரு சுமன்தேவர், சுதந்திர புலிகள் இயக்கம் நிறுவனர் தலைவர் தத்தநேரி கார்த்திக், நேதாஜி சுபாஷ் சேனை மதுரை மாவட்ட இளைஞரணி தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் நிர்மல்குமார், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் நெல்லை திரு சுப்பிரமணியன், புறநகர் மாவட்ட தொண்டரணி செயலாளர் திரு பால்பாண்டி, புறநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு அங்குசாமி, சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாச்சியப்பன் அம்பலம், நேதாஜி சுபாஷ் சேனை மாவட்ட வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் சாலமன் ராஜு மற்றும் நேதாஜி சுபாஷ் சேனை மதுரை, சிவகங்கை மாவட்டம் மற்றும் புறநகர் மாவட்ட நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.